அதிகாரம் முப்பத்து மூன்று கொல்லாமை. அறிவினால் யாதெனின் கொல்லாமை கோறல் பிறவினால் எல்லாம் வரும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தற்கும் எல்லாம் தலை. ஒன்றாக நல்லாது கொல்லாமை மற்றதன் பின்சாராப் பொய்யாமை நன்று. நன்றல்லா எனப்படும் யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழ நெறி. நிலையன்றி நீர்புகல் நிலையன்றி நீர்புகல் எல்லாம் குலையன்றிக் கொல்லாமை சூழ்வான் தலை சூழ்வான் தலை. கொல்லாமை மேற்கோடு ஒழுகுவான் வாழ்நாள்மேல் சொல்லாது உரியார்நூல் கூறு. தன்னுயிர் தன்னுயிர் நீர்புகல் செய்யற்க தன்பின் இன்னுயிர் நீங்கும் புகல். அன்றாகல் ஆக்கம் பொருதென்னும் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கம் கடை. கொலை வினையினை ஆகிய மக்கள் புலைவினையார் புன்மை தெரியா ரத்து. உயிர் உடம்பின் நீங்கியான் என்பான் செயலுடம்பின் சொல்லாத் தீது வாழ்க்கை எவர். நன்றி.